இப்ப தேர்தல் வாக்குறுதிகளில் சட்டசபை நிகழ்வுகளை நேரலையிலே ஒளிபரப்பு செய்வோம் என்று ஒரு தேர்தல் வாக்குறுதி, ஆண்டுக்கு 100 நாட்கள் சட்டசபை நடத்துவோம் என்கிற ஒரு தேர்தல் வாக்குறுதி. ஆனால் அவர்கள் இந்த மொத்த 5 ஆண்டுகளிலே 4 ஆண்டுகளிலே கூட அவர்கள் நடத்தவில்லை. இந்த நேரலை என்பது பார்த்தீர்கள் என்றால் இன்றைக்கு பாரபட்சம், அவருடைய அரசியல் காழ்ப்புணர்ச்சி சட்டசபையிலே நேரலையிலிருந்து தொடங்குகிறது. அவர்கள் பேசினால் அதற்கு டெக்னிக்கல் ஃபால்ட் வரமாட்டேன் என்கிறது. எதிர்க்கட்சி தலைவர் பேசினால் உடனே டெக்னிக்கல் ஃபால்ட் என்று சபாநாயகர் அதற்கு நியாயம் கற்பிக்கிறார். இது ஒரு பாரபட்சமான நடவடிக்கை, இது ஒரு ஜனநாயக படுகொலை. எதிர்க்கட்சி தலைவர் என்ன கேள்வி கேட்கிறார், என்ன மக்கள் பிரச்சனையை பேசுகிறார், என்ன அவைக்கு கொண்டு வருகிறார் என்று தெரிந்தால்தான் அதற்கு பதில் சொல்லுகிற முதலமைச்சர், அமைச்சருடைய பதில் மக்களுக்கு புரியும். இது என்னன்னா ஊமைப்படம் மாதிரி இவங்க வந்து அவங்க பேசுறதை மட்டும் காட்டுகிற போது இது வடக்கு எது, தெற்கு எது, கிழக்கு எதுன்னு தெரியாம இந்த நிலைதான் சட்டசபையில நிலவுகிறது. இது முழுக்க முழுக்க ஜனநாயக படுகொலை, ஒரு சர்வாதிகாரம், ஒரு காட்டு தர்பார். இதற்கு மக்கள் மிக விரைவிலே தீர்வு காண்பார்கள். புரட்சி தமிழர் ஐயா edapadiyar முதலமைச்சராக வருவார். அப்போது சட்டசபையிலே ஜனநாயகம் காப்பாற்றப்படும்.